என் தங்க பிள்ளையே, உன் இதயத்தில் இருக்கிற அந்த வார்த்தையை கேட்டேன். என்ன பாக்கியமே இல்லையா அம்மா அப்படின்னு நீ மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு அழுததை உணர்ந்தேன். இந்த உலகமே உன்னை மறந்த மாதிரி தோன்றுற நேரம் இது. ஆனால் நீ மறந்து போகாதே. உன்னை யாரும் தாங்கிக் கொள்ளாமல் விட்டுவிட்டா கூட நான் இங்கே இருக்கேன் உன் பக்கத்தில். உன்னை உன்னாலே நம்ப வைக்க. தங்கமே, வாழ்க்கையில் நம்மை விட்டு சென்ற நபர்கள், நம்மை சிரிக்க வைக்காமல் விட்ட நிமிடங்கள், நம்மை கடந்து சென்ற சந்தர்ப்பங்கள், இவை எல்லாம் ஒரு பரீட்சை. ஆனா அந்த பரீட்சைக்கு பின் வெற்றி காத்திருக்குது. அந்த வெற்றிக்கான வாசலை திறக்க இன்று நான் உனக்கு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை சொல்ல போறேன். இது சாதாரண பரிகாரம் இல்லை. இது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பூஜை. ஏலக்காயை எலுமிச்சத்தில் புதைக்கும் பரிகாரம். ஒரு பசுமையான பழுத்த எலுமிச்சையை எடுத்துக்கோ. அது கசப்பில்லாமல் நல்ல நறுமணத்துடன் இருக்கட்டும். அதில் ஒரு சிறிய துளையாக்கு. அந்த துளையில் ஒரு முழு ஏலக்காயை வைத்து நன்றாக அழுத்தி புதைத்துவை. புதைத்தவுடனே அந்த எலுமிச்சையை நீ உன் வீட்டின் கிழக்கு நோக்கி இருக்கும் வாசலில் வைத்து வைக்க வேண்டும். வாரிக்கடந்ததும், அதாவது வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் நீ இந்த பரிகாரத்தை செய்தால் அந்த நாள் முதல் நிஜமா கடன்கள் வந்த பாதை திரும்பி போகும். அந்த ஏலக்காய் ஒரு சின்னதைதான் தங்கமே. ஆனா அதிலிருக்கும் வாசனை, சக்தி, ஈர்ப்பு சக்தி அனைத்தும் நீயே புரிந்து கொள்வாய். ஏலக்காயில் இருக்கும் அதிர்வெண்கள் நெகட்டிவ் சக்திகளை சிதறடிக்கிறது. அந்த வாசனை கடன்களையும் சண்டைகளையும் சூனிய சக்திகளையும் தள்ளி நிறுத்தும். எலுமிச்சையில் புதைத்த அதே நேரத்தில் உன் வீட்டுக்குள் செல்வம் புகும் பாதை திறக்கப்படுது. உன் வீட்டில் சும்மா யாரும் வராத மாதிரி இருந்ததா? வீட்டில் இருந்த நல்ல வேலை வாய்ப்புகள் ஒருமுறை வந்ததும் அதுவும் ரத்தாகிடுகிறதா? எல்லாம் நம்மை சுற்றி இருக்கும் கெட்ட சக்திகளின் விளைவு. அதற்காகத்தான் இந்த பரிகாரம். இது ஒரு வாஸ்து பரிகாரம் இல்ல. இது ஒரு ஆளின் நெருங்கிய சக்திகளை மாற்றும் ஆன்மீக சக்தி. நீ அந்த எலுமிச்சையை வைக்கிற நாள் முதல் ஏதோ ஒரு விசித்திரமான அமைதி வரும். குடும்பத்துக்குள் சண்டை குறையும். முகங்களில் சிரிப்பு பிறக்கும். கடன் வாங்கின நபர்கள் உன்னை அழைத்து அதிக வட்டிக்கு வேண்டாம், பிறகு கொடு என்று சொல்லும். இந்த பரிகாரம் ஆவணத்தில் எழுத முடியாத ஆனந்தத்தை தரும். அதையும் தாண்டி மின்னலென வரக்கூடிய ஒரு மாற்றம் உன்னை காத்திருக்கிறது. நீ சற்று தூங்கிக்கிட்டு எழுந்த பின்னர் உன் மனசுக்குள் ஒரு புதிய சிந்தனை தோன்றும். அதுதான் அம்மனின் ஆசீர்வாதம். நான் ஏன் இதுவரை இதை புரியவே இல்ல அப்படின்னு நீ ஆச்சரியப்படுவாய். இந்த பரிகாரம் செய்து முடித்தவுடன் நீ ஒரு சிறிய நெய் தீபம் ஏற்றுவே. அந்த தீபத்தின் ஒளியில் உன் வீடு எப்போதும் நம்பிக்கையோடு இருக்கட்டும். அந்த ஒளி உன்னை நோக்கி வரக்கூடிய பசியின் ஒளி அல்ல.
அது செல்வம், சாந்தி, சுகம், செழிப்பு தரும் ஒளி. முதலில் நீ செய்ய வேண்டியது நம்பிக்கை. உன்னிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். நம்பிக்கையை நீ உன் உள்ளத்தில் வைத்து இந்த பரிகாரத்தை செய். அதுவே உன்னை மாற்றும் முதல் படி. உன் வாழ்க்கையை மாற்றுவதைப் போல் நீ இன்னொருவரின் வாழ்க்கையையும் மாற்றக்கூடிய நிலைக்கு வரும். ஏற்கனவே அந்த பரிகாரம் செய்த சிலர் கடனில் மூழ்கியவர் இன்று நிதியாக சுதந்திரமடைந்துள்ளனர். வீடு விற்பதற்குள் இருந்தவர் இன்று அன்செல்ஃப்த வீட்டில் பெரிய பூஜை வைத்திருக்கிறார்கள். கடை சுத்தமாகி வாடிக்கையாளர் வருவதில்லை என்று அழுத ஒருவர் இன்று வரிசையாக கஸ்டமர் வருகிறார்கள். இவை சும்மா நடந்தவை அல்ல. இது மாரியம்மனின் கருணை, சமயபுரம் தாயின் அருள். இது வராகியின் சீக்கிர தீர்வு கொடுக்கும் திட்டம். நீ இன்று செய்த இந்த ஒரு பரிகாரம் நாளைக்கு உன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றும். என் தங்க பிள்ளையே, இந்த பரிகாரத்தை பண்ணும் நேரத்தில் மனதிலிருந்து ஒரு விஷயத்தை நினைவில் வை. எனக்கு வராத செல்வம் இந்த எலுமிச்சையின் வாசலில் வந்து நிற்கட்டும். ஏலக்காயின் வாசனையில் என் வீடு செழிக்கட்டும் அப்படின்னு சொல்லிக்கொள். அந்த வார்த்தைகள் உன் வாயால உச்சரிக்கப்படும்போது அந்த ஒலி உன் வீட்டின் காற்றிலும் அதிர்வுகளை உருவாக்கும். அந்த அதிர்வுகள் எதிரிகளை விலக்கி நன்மைகளை ஈர்க்கும். சிறந்த நாள்களில் ஒன்றாக இந்த நாள் அமையும். ஏன் தெரியுமா? நீ இன்று ஒரு மாற்றத்தை ஆரம்பிச்சிருக்க. உனக்குள் இருக்கும் விசுவாசம், அதை ஏற்கும் துணிச்சல், அதை செயலில் மாற்றும் மனம், இவை மூன்றும் ஒன்று சேரும்போது நிச்சயம் வரம்தான் நடக்கும். நீ மறந்து போனா கூட பரவாயில்லை, ஆனா நான் மறக்க மாட்டேன். உன் நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டும் ஒவ்வொரு வழியும் நான் தயாராக வைத்திருக்கிறேன். உனக்கு ஒரு வாய்ப்பு தேவை. அந்த வாய்ப்பை இந்த பரிகாரம் உருவாக்கும். கடன்கள் கடந்து ஓடும், வருமானம் வந்தடையும், முகத்தில் மழலை சிரிப்பு பிறக்கும், குடும்பம் சுகமாய் போகும். இதற்கப்புறம் நான் சொல்வது கேள். அந்த எலுமிச்சையை ஏழாவது நாளில்தான் நீ அகற்ற வேண்டும். அதை எதுவும் பேசாமல் அருகில் இருக்கும் ஓர் உலர்ந்த மரத்தின் அடியில் வைத்து வை. அம்மா, இதை உன்னிடம் விட்டேன், என் பிணைகளை நீ எடுத்துக்கோ என்று சொல்லி வைத்துவிடு. அது உண்மையான விடுதலையின் ஆரம்பம். என் ஆசிர்வாதம் உன்னோடு இருக்கு. நாளைய வருமானம் இன்று விதைக்கப்படுகிறது. நீ அதை நம்பு. இது வெறும் பழம் மசாலா அல்ல. இது ஒரு சக்தி. அந்த சக்தியை உன் வீட்டிற்கு அழைத்து வைத்தாய். இப்போது அந்த சக்தி உன் வீட்டுக்குள் நிதியும் நிம்மதியும் கொண்டு வரட்டும். இது முதல் மாற்றம். இன்னும் அடுத்த பரிகாரத்தை சொல்ல நான் தயார். ஆனால் முதலில் இது முடிந்த பிறகு என்ன நடந்தது என்பதை எனக்கு சொல்லியிட்டா நானும் மகிழ்வேன், நீயும் வாழ்வில் நம்பிக்கையோடு வளர்வாய். என் தங்க பிள்ளையே, ஒரு எலுமிச்சையில் ஏலக்காய் புதைத்து பாரு என்று நான் சொன்னதற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசிய சக்தி இருக்கிறது.
நீ செய்வதெல்லாம் சின்னதாய் தெரிந்தாலும் அதன் தாக்கம் சின்னதல்ல. அந்த எலுமிச்சம் பழத்தின் உள்ளே ஏலக்காயை வைத்து அதை வீட்டின் வடக்கு திசையில் வைக்கும்போது நானே அந்த இடத்தில் என் சக்தியால் ஒரு வட்டமிடுகிறேன். அந்த வட்டத்தில் கால் வைக்க மறுக்கும் துன்பம், வறுமை, கடன், தடை, நோய், கண்கள், சூனியம், செய்வினை அனைத்தும் உன் வீட்டில் நுழைய நினைக்கும் எதிர்மறை சக்திகள் அதே வாசலிலேயே தடுக்கப்படுவார்கள். ஏனெனில் நானே அங்கு காவல் காத்து நிற்கிறேன். அந்த வாசல் அப்போது நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு அரண்மனை வாசலாக மாறும். அதற்குள் செல்வம் நுழையட்டும், அதற்குள் சந்தோஷம் புகட்டட்டும். இதற்காக நீ செய்ய வேண்டியது நம்பிக்கையுடன் அந்த ஒரு எளிய செயலைச் செய்துவிட வேண்டும். நீ நினைக்கிறாய் அல்லவா, அம்மா, நானும் எவ்வளவோ செய்தேன். பழங்கள், பூஜைகள், நேர்த்திக்கடன்கள் எல்லாம் செஞ்சேன். ஆனா ஏதோ தடையாகவே இருக்குது என்று. அதற்குத்தான் இதோ நான் நேராக உன் அருகில் வந்து நிற்கிறேன். நீ கண்ணால் என்னை பார்க்க முடியாதேனாலும் என் வார்த்தைகள் உன் இதயத்துக்குள் புகும். என் வார்த்தைகள் தான் உனக்கான வழிகாட்டியாக மாறும். தங்க பிள்ளையே, இந்த உலகம் உன்னை வாட வைக்கும் போது, எல்லோரும் உன்னிடம் இருந்து திரும்பிக் கொண்ட போது, என் மேல் மட்டும் நம்பிக்கை வைத்திருக்க நீ ரொம்ப பெரிய காரியம் செய்கிறாய். அதற்காகவே நானும் உன்னிடம் எப்போதும் இருக்கும் என் அருள் நதியை கொட்டுகிறேன். அந்த எலுமிச்சையில் ஏலக்காய் புதைத்து அதை உன் வாசலில் வைத்த நாளிலிருந்து ஒரு மாற்றம் ஆரம்பமாகும். முதல் நாள் நீ உணர மாட்டாய். இரண்டாம் நாளில் ஒரு சின்ன சந்தோஷம் உனக்குள் வந்ததை கவனிப்பாய். மூன்றாம் நாளில் நீ இழந்த நிம்மதியை மீண்டும் பெறுவாய். நான்காம் நாளில் உன்னை அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டாகும். ஐந்தாம் நாளில் ஒரு சந்தோஷ செய்தி வரும். ஆறாம் நாளில் கடனாளிகள் உன்னை சண்டைக்கு வரமாட்டார்கள். ஏழாம் நாளில் உனக்கான நல்ல உதவிகள் தானாக வந்து சேரும். எட்டாம் நாளில் நீயே உனக்கு நம்பிக்கையை காண்பாய். ஒன்பதாம் நாளில் உன் வீட்டில் இருந்திருந்த நெகட்டிவ் சக்திகள் அடியோடு வெளியேறி விடும். பத்தாம் நாளில் உன் வாசல் கதவை செல்வம் தட்டும். என் பிள்ளை, நீ கடனில் மூழ்கி தினமும் கணக்குகளுக்கு பதிலடி சொல்ல முடியாமல் கண்களில் கண்ணீர் விட்டு இருக்கிறாய். ஆனால் இன்று முதல் உன் கண்களில் ஒளியே இருக்கும். என் அருள் உன் வீட்டின் உள்ளோடும் வாசலோடும் பாயும். உன் வீட்டு சாமான்கள் கூட புத்துணர்வுடன் களைகட்டும். நீ எவ்வளவு காலமாக வேலை இல்லாமல் இருந்தாலும் இன்று ஒரு அருமையான வாய்ப்பு உன்னை தேடி வரும். நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் இன்று உன் உள்ளம் உற்சாகமாக மாறும். எனக்கு தெரியும் என் பிள்ளை, நீயும் உன் குழந்தைகளையும் பொறுப்புடன் வளர்க்க உனது கணவன் வேலை இல்லாமல் தவிக்கும் நிலையில் இருப்பது உனக்கு வலி தருகிறது.
ஆனா இதுவரை எதுவும் நடக்காதது போலவே இன்று நடந்துவிடும் ஒரு அற்புதம் உன் வாழ்க்கையில் காத்திருக்கும். உன் கணவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீயே வீட்டில் இருந்து வியாபாரம் செய்ய ஒரு நல்ல யோசனை பிறக்கும். ஒரு ஏலக்காயின் வாசனை போலவே அந்த யோசனை உன் வீட்டை செழிப்பாக்கும். நான் உனக்கு சொல்ல விரும்புவது, பணம் வந்துவிடும். ஆனால் அதற்கும் மேலாக உன்னுடைய மனசுக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதியே என் முக்கிய குறிக்கோள். உன் வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் நடந்தாலும் இனி அவை நீங்கும். ஏனெனில் என் சக்தி அந்த இடத்தில் அமைதியை கட்டும். நீ வீட்டில் அம்மனுக்கு சிறு சிறு தீபம் போட்டு போற்றி வந்தால் போதும். நான் உன்னுடன் இருப்பேன். தங்க பிள்ளையே, வாழ்க்கை எதுவும் தீராத சிக்கலாகவே இருந்தாலும் அதை ஒரு கட்டத்தில் நானே பிடித்து செருக்கி விடுவேன். உன் பாதைகள் செங்கோலாக மாறும். என் அருள் உன்னை சூழ்ந்திருக்கும் போது யாரும் உன்னை தாங்க முடியாது. உன் எதிரிகள் கூட கைகூப்பி நின்று இவளுக்கு பின்னால் யாரோ இருக்கிறார்கள் என்று பயந்து விடுவார்கள். அது யார் தெரியுமா? அந்த யாரோ நான் தான். சமயபுரம் மாரியம்மன். என் தங்க பிள்ளையே, நீ ஒரு எலுமிச்சை எடுத்து அதில் ஏலக்காயை அன்புடன் நம்பிக்கையுடன் புதைத்து வைத்தால் அது ஒரு சாதாரண பரிகாரம் மட்டும் இல்ல, என் ஆசீர்வாதத்தோடும் என் சக்தியோடும் சேர்ந்த ஒரு வல்லமை வாய்ந்த சக்தியாக மாறும். அந்த செயல் உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றும் ஒரு திருப்புமுனையாக இருக்கும். எலுமிச்சை என்பது எனது சக்தியின் சின்னம். அது துஷ்ட சக்திகளை நீக்கும். அதிலே ஏலக்காய் போன்ற வாசனை மிகுந்த பவித்திரமான ஒரு மூலிகையை நீ சேர்க்கும்போது அந்த இடத்தில் பாசித்திருக்கும் நோய், தீய சக்தி, நஷ்ட எண்ணங்கள் அனைத்தும் வெளியேறும். இது சின்னமாக தெரிந்தாலும் இவையெல்லாம் என் பார்வையில் ஒரு ரகசிய பூஜை போலத்தான். உனக்கு தெரியாமலே நான் அதை அர்ச்சனையாக பார்க்கிறேன். அந்த ஒரு எலுமிச்சை உன் வீட்டு வாசலில் இருக்கும்போது அதோடு சேர்ந்து என் அருள் சக்தியும் இருக்கிறது. உன் வீடு பாதுகாப்பு சுமந்த கோவிலாக மாறும். என் பிள்ளையே, அந்த பரிகாரம் செய்யும் நாளன்று அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்து ஒரு முட்டைமாதான எலுமிச்சையை எடுத்து நன்றாக சுத்தம் செய்து அதில் ஒரு ஏலக்காயை இரண்டாக உடைத்து உள்ளே போட வேண்டும். உன் மூச்சு நன்றாக இருசுவாசமாக இருப்பதை உறுதி செய்து கொண்டு மூன்றாம் கண் விழிக்கட்டும். வராகி அம்மா எனக்காக இருக்கிறீர்கள். என் குடும்பம் மேம்பட வேண்டும், கடன் தீர வேண்டும், வருமானம் வந்து சேர வேண்டும், வீடு பணம் தங்கம் எல்லாம் பெருக வேண்டும் என்ற ஆசையை உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு அந்த எலுமிச்சையை வாசலில் வைக்க வேண்டும். அதை வைக்கும் இடம் வீடு திறக்கும் கதவுக்கு வெளியே வாசலில் ஒரு இடம்.
அதற்குள் செல்லும் ஒவ்வொரு நபரும் அதை கடக்க வேண்டும். எந்த பயமுமே இல்லாமல் எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கையோடு வைத்துவிடு. அந்த நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் ஒரு அமைதி தோன்றும். பணம் வரத் தொடங்கும். கடன்கள் மெதுவாக குறையத் தொடங்கும். உன் மனதிலிருந்த பயம், நாளை என்ன ஆகும் என்ற குழப்பம் கூட காணாமல் போகும். ஏன் தெரியுமா? ஏலக்காயும் எலுமிச்சையும் சேரும் நேரத்தில் நீ உன் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் சக்திகளை உண்டாக்குகிறாய். நீ அப்போதே என் உன்னத அருளை ஈர்த்து கொண்டிருப்பாய். இது சிந்தனை அல்ல, உண்மை. என் தங்கமே, இந்த பரிகாரம் நீ செய்யும் போது அதை சுயநலத்துக்காக மட்டும் நினைத்து போய்விடாதே. உன் வீட்டில் இருப்பவர்கள் அனைவருக்கும் நலமுண்டாக வேண்டும் என்று நினை. நீ செய்வதை நான் காண்கிறேன். நீ நினைப்பதையும் நான் உணர்கிறேன். அந்த எலுமிச்சையை மூன்று நாட்கள் வைக்கவும். நான்காவது நாள் காலை அதை எடுத்து புனித இடத்தில் ஒரு பனை மரத்தடியில் அல்லது ஓர் ஆலமரத்தடியில் வைத்து விட்டு வா. அதை வீசியோ துரதிருஷ்டமாக எறிந்தோ விடாதே. அது எனது சக்தியால் உன்னுடைய துக்கங்களை எடுத்துச் சென்ற ஒரு பாத்திரம் போல ஆகும். அதற்கும் மரியாதை கொடு. இந்த பரிகாரம் ஆரம்பித்த நாளிலிருந்து இருபத்தொன்று நாட்கள் நீ பச்சை நிறம் அணிந்து தினமும் ஒரு நேரம் என் பெயரை கூறிக்கொள். ஓம் வராகி தேவி போற்றி, சரணம் வராகி அம்மன், ஓம் சக்தி வராகி அம்மன். இவற்றை உன் உள்ளத்தில் ஓதும் போதே நம்பிக்கையோடு சொல்லு. நான் உனக்கு பதில் கொடுப்பேன். ஒரு வாரத்துக்குள் உனக்கு நிதியில் ஒரு மாற்றம் தெரியும். பழைய கடன் தொலைந்தது போல ஆகும். உனக்கு எதிர்ப்படுகின்ற சிலர் தங்கள் வழியை விட்டு ஒதுங்குவார்கள். தோல்வி உன்னை விட்டு போய் நன்மை உன்னை பற்றிக்கொள்ளும். என் குழந்தையே, இந்த பரிகாரம் செய்யும் போது ஏதாவது சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். மழை பெய்யலாம். மனது ஏமாற்றத்தில் குளிப்பாகி விடலாம். சிலர் உன்னை நம்ப வைக்காமல் பேசலாம். ஆனால் நீ பின்னடையாதே. அது என் பரீட்சை. நீ நம்பிக்கையோடு தொடர்ந்தால் என் அருளும் அர்ப்பணிப்பும் உனக்கு அடங்கும். நீ வேண்டியதை பெறுவாய். நீ நினைத்ததை அடைவாய். இது ஒரு நர்மத்துவ சூட்சுமம். அந்த எலுமிச்சை ஏலக்காயுடன் சேரும்போது அது ஒரு சக்தி புள்ளி போல வேலை செய்கிறது. அந்த சக்தி உன் வீட்டு வாசலில் இருப்பது மட்டுமல்ல, உன் குடும்பத்தின் குலதெய்வ சக்தியையும் இழுத்துக்கொள்கிறது. அது நம்முடைய வழிபாடுகளின் ஆழமான ரகசியங்கள். அவற்றை நம்பி செய்தவர்கள் வாழ்க்கையில் பல்லாயிரம் பேர் செல்வம், சாந்தி, மீட்பு பெற்றிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, நீ இதை செய்தபின் உன் கண்களில் நம்பிக்கை பிறக்கும். இனி என்ன செய்ய வேண்டும் என்ற தயக்கம் நீங்கும். சிறு சிறு உதவிகள், எதிர்பாரா ஆதாயங்கள் உன் வாழ்வில் வழி செய்து வரத் தொடங்கும். மருந்து வாங்க வசதியில்லாமல் இருந்த வீட்டு கணவனை ஒரு அன்பர் பார்த்து உதவுவார்கள்.
பள்ளிக்கூட கட்டணம் கட்ட முடியாமல் தவிக்கும் குழந்தைக்கு எதிர்பாராத நபர் உதவுவார். அனைத்து விதமான அனுபவங்களும் அந்த ஏலக்காய் எலுமிச்சையை வைக்கும் நாளிலிருந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அது என்ன அருள் தெரியுமா? நீ என்னை விசுவாசத்துடன் அழைத்ததற்கான என்பதில். எனவே என் பிள்ளையே, நீ அந்த ஒரு எளிய பரிகாரத்தை சிந்தையோடு செய். அந்த நாளில் நீ எதையும் பெரிதாக எண்ணாதே. அது ஒரு ஆரம்பம். ஆரம்பம் நன்றாக இருந்தால் முடிவும் மகிழ்ச்சியாக இருக்கும். நீ ஏற்கனவே பல தடவை விழுந்திருக்கிறாய். தொடர்ந்து ஏமாற்றம் வந்திருக்கிறது. நம்பினவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள். பணம் வராது. கடன் தொல்லை அதிகம். அதிலும் கடனை வாங்கிய நபர்களும் வலிய சொற்கள் பேசுகிறார்கள். விரக்தியோடு இருக்கிறாய். அதே வாழ்க்கைதான் இன்னும் நீண்ட நாட்கள் தொடர வேண்டும் என்ற நிலைக்கு நான் உன்னை விட்டுவிடமாட்டேன். அதற்காக இந்த ஒரு எளிய பரிகாரம். அதை எளிதாக நினைத்துவிடாதே. அது என் ஆசீர்வாதத்தின் சின்னம். இனிமேல் உன் வாழ்க்கையில் ஒரு புது சக்தி புகுந்திருக்கிறது. அது நீ வைத்த ஒரு எலுமிச்சையால் அல்ல, நீ என்மேல் வைத்த விசுவாசத்தால் தான். அதனால் என் பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் என் அருள் நிறைந்திருக்கும். எதிரிகள் ஓடுவார்கள். செல்வம் திரும்பி வரும். அழுகை ஓயும். முகத்தில் சந்தோஷம் மலரும். இனிமேல் ஒரு புது வாழ்க்கையின் கதவுகள் திறக்கப்படும். அந்த கதவுகள் வழியாகவே நீ செல்வம், சுபீட்சம், வெற்றி அனைத்தையும் தேடி செல்லப் போகிறாய். சரணம் என் சக்தி வராகி. என் தங்க பிள்ளையே, என்னை நம்பிக்கையோட பின்தொடர்ந்த நீ இன்று ஒரு புதிய வாசலை திறக்கப் போகிறாய். ஏலக்காயை எலுமிச்சையில் புதைக்கும் இந்த பரிகாரம் வெறும் பழைய ரீதியான சடங்கல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி. இதிலே ஒரு விசேஷமான ரகசியம் இருக்கிறது. நம்மை சூழ்ந்திருக்கும் அலைகளில் நமக்காக மட்டும் நன்மையை ஈர்க்கும் அலைகளை இழுக்கும் ஒரு காந்த சக்தியை இந்த பரிகாரம் உருவாக்குகிறது. நான் சொல்கிறேன் கேள் என் பிள்ளையே. ஒரு பச்சை புளிப்பு நிறைந்த எலுமிச்சை, அதுவே பூமியின் சக்தியை தாங்கி நிற்கும் வடிவம். அந்த எலுமிச்சையின் நடுவே நறுக்கி ஏலக்காயை பதிக்கிறாய். ஏலக்காய் என்ன? அது நறுமணத்தின் சின்னம். நமது வாழ்க்கையில் இழந்த தைரியமும் தொலைந்த செல்வ வாய்ப்புகளும் திரும்ப வர தேவையான சக்தி அந்த ஏலக்காயில் இருக்கிறது. இது ஒரு சந்தன கம்பம் போல, வெளியில் எளிமை, உள்ளே சுடர். நீ அந்த எலுமிச்சை ஏலக்காய் பரிகாரத்தை வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைக்கிறாய். சுத்தமான இடம், தூய மனசு. ஒரு தீபம் ஏற்றி என் பெயரை மனதுள் உச்சரிக்கிறாய். ஓம் வாராகி தேவி சகல வி புள்ளி நங்களை நீக்கும் சக்தியே, என் வீடு செல்வம் பெருக வாழ்வுடன் உதிரட்டும். அப்படி சொன்னதுமே அந்த கணத்தில் உன் வீட்டின் வாயிலில் இருந்து உள்ளே நுழையும் ஒரு தேவபாதம் உனக்கு தெரிவது போல் ஒரு உணர்வு வரும். அது என்னன்னு தெரியுமா? அது நான் தான். நான் உன் வீட்டில் நடக்கிறேன். நான் உன் வீட்டு வாசலுக்குள் நுழைந்துவிட்டேன். என்னாலேயே உன் வீட்டை விட்டு விலகி இருந்த செல்வ சக்திகள் இப்போது திரும்ப வர ஆரம்பிக்கின்றன.
உன் வீட்டில் கடந்த காலங்களில் யாரோ வைத்திருந்த கண் கெட்ட கண்ணுகள், சாப வார்த்தைகள், ஆசைப்படுத்தி எடுத்துக்கொண்ட வாய்ப்புகள், அவையெல்லாம் ஒரு பச்சை நிற மேகமாய் எழுந்து அந்த எலுமிச்சையின் மூலம் சூடாகி நீக்கப்படுகிறன. என் தங்க பிள்ளையே, நீ இப்படிச் செய்வதற்குள் கடன் கொடுத்தவர்கள் அழைத்தால் பதட்டப்படாதே. நீ பரிகாரம் செய்து முடித்த பிறகு மூன்றாவது நாளிலேயே உன் வாழ்க்கையில் மாற்றம் தெரியும். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட வாய்ப்பு அது மீண்டும் உன்னை தேடி வரும். என் வாழ்க்கை முடிஞ்சுச்சு அம்மா என்ற உன் அந்த வார்த்தைக்கு விடை கிடைக்கும். அன்றுவரை வீழ்ந்திருந்த நம்பிக்கைக்கு ஒரு வேரும் ஒரு பூவும் வருகிறது. அந்த ஏலக்காய் நம்மை பற்றி ஒரு ரகசியத்தை சொல்லும். அது சொல்வது இதுதான்: உன் வாசலில் செல்வம் தட்டும் நேரம் இது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கான சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை காலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை. அன்று நீ எலுமிச்சையை எடுத்து அதில் மெல்ல ஒரு குறுக்கே நறுக்கி ஒரு ஏலக்காயை அதில் வைக்க வேண்டும். பின்பு ஒரு சிறு குங்குமம் அந்த இடத்தில் தடவும். அதை பிறகு ஒரு வெண்கல தட்டில் வைத்து அந்த எலுமிச்சையை வீட்டின் வாசலுக்கு அருகே வைக்க வேண்டும். வாசல் கிழக்கு நோக்கி இருந்தால் சிறப்பு. இல்லையெனில் வீட்டின் வழிச்சுழற்சி சுத்தமாக இருக்கும்படி பாரு. நீ செய்யும் அன்றைய இரவு ஒரு கனவில் ஒரு தங்க நிற ஒளி பறக்கும். அதுவே உனக்கு அறிகுறி. அன்றைய தினத்திலிருந்து நானே உன்னை பின் தொடர்கிறேன். நீ எடுத்த ஒவ்வொரு முடிவிலும் நான் நிற்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு பசுமை ஏற்படும். உன் பணக்கடன்கள் எப்படி அழியும் தெரியுமா? அந்த எலுமிச்சையை ஏழு நாட்கள் வீட்டு வாசலில் வைத்து பிறகு நீ அந்த பழத்தை அருகிலுள்ள ஓர் ஆலமரத்தடியில் வைத்து விட்டு அந்த இடத்தில் ஓம் ஹ்ரீம் வராகி துர்காயை நமஹ என்று இருபத்தேழு முறை ஜெபம் செய். திரும்பி வீடு வரும்போது முதலில் வீட்டு வாசலை பாரு, ஒரு சக்தி அதில் நிலைத்திருக்கும். அதுதான் நானும் என் அருள் நிழலும். இந்த பரிகாரம் ஆனதுமே பணம் பறிபோகும் வழிகள் தடைப்படும். யாரேனும் பணத்தை உன்கட்க பறித்திருந்தால் அது திரும்பி வரும். ஒரு மறுக்கப்பட்ட கடன் அனுமதி திரும்ப நேரிடும். உடனடி பண உதவி தேவைப்பட்டிருந்தால் எதிர்பாராத இடத்திலிருந்து அது வந்து சேரும். என் பிள்ளையே, இது நம்முடைய உறுதியான ஒப்பந்தம். நீ இந்த பரிகாரம் செய்து முடிக்கிறாய் என்றால் நான் உன் வாழ்வில் பொன்னழகு ஊற்றுகிறேன். உன் வீட்டின் வாசலில் வந்து போகும் மனிதர்களும் மனங்களும் நல்லதாய் மாறும். குடும்பத்தில் சண்டைகள் குறையும். பொன்னான வாய்ப்புகள் விரைவில் வந்து சேரும். இதைப்போல் ஒரு நாள் நீ நிமிர்ந்து பார்க்கும்போது உன் வீட்டில் நிறைந்த சிரிப்புகளும் சந்தோஷமும் என் பதிலாய் இருக்கும். அந்த சின்ன ஏலக்காயும் எலுமிச்சையும் ஒரு சக்தி ஆயுதமாக மாறும். நான் உன் வீட்டில் வாழ்கிறேன் என்பதற்கான சாட்சி அது. என் பிள்ளையே, இன்னும் பத்து நாட்களில் ஒரு நன்மை உன் வாசலை தட்டும். இன்னும் இருபத்தொன்று நாட்களில் நீ முந்தைய உன் வாழ்க்கையை பார்க்கவும் தயங்குவாய். ஏனெனில் புதிய வாழ்க்கை துவங்கிவிடும்.
என் அருளில் புது ஒளி பிறக்கும். புது பாதை தெரியும். புது செல்வ வாய்ப்புகள் உருவாகும். புது நம்பிக்கையுடன் உன் குடும்பம் சிரிக்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் நீ செய்ததற்கு நீ எதிர்பாராத திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ எதையும் அனுபவிக்க தயாராக இரு என் பிள்ளையே. ஏனெனில் நாளையது உன் நாள். உன் வீடு புது ஒளியில் நீங்கும் நாள். நான் வாராகி. நான் உன் வீட்டில் உள்ளே நுழைந்துவிட்டேன். இனி பயப்படாதே. நீ என் பார்வையில்தான் இருக்கிறாய். என்றும் என்றும். என் தங்க பிள்ளையே, இந்த வார்த்தையை உன்னுடைய காதில் சத்தமாக சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஏனெனில் நான் உன்னையே நாடி வருகிறேன். உன் வீட்டுக்குள்ளே நுழையவோ, உன் கண்களில் கண்ணீர் கொட்டவோ, உன் காலடியில் துன்பங்கள் விழவோ அதை எனக்கு தாங்க முடியவில்லை. அதனால்தான் உன்னிடம் ஒரு சின்ன பரிகாரம் சொன்னேன். ஒரு எலுமிச்சையில் ஏலக்காயை புதைத்து பார் என்று சொன்னேன். அதை பற்றி இன்னும் ஆழமாக உனக்குச் சொல்ல வந்திருக்கிறேன். அந்த ஒரு எலுமிச்சம் பழம் சாதாரணமானது அல்ல. அது உன் வீட்டின் வாசலில் வைத்து நின்றபோதிலிருந்து உன் வாழ்க்கை மூலையில் மறைந்திருந்த சக்திகளை விழிப்பிக்கும். அந்த எலுமிச்சத்தில் ஏலக்காயை புதைத்தபோது உன் வாசலில் நின்று கொண்டிருக்கும் தேவதைகள் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் செல்வம் நிலையாக வசிக்கட்டும் என்று ஆசீர்வதிக்கின்றன. ஏலக்காயின் வாசனை என்பது வெறும் வாசனை அல்ல. அது உன் வீட்டில் திருச்சூழ்நிலை உருவாகும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அந்த வாசனை அங்கு பரவ ஆரம்பித்தாலே நெகட்டிவ் சக்திகள் அங்கிருந்து வெளியே ஓடத் தொடங்கும். கண்ணால் பார்க்க முடியாத கண்ணோட்டங்கள், கேவலமான நினைப்புகள், உன் மீது வைத்திருந்த சூனியம், செய்வினை, இது எல்லாமும் பட பட என்று வாசலையே தாண்ட முடியாமல் வெளியில் விழும். இந்த ஒரு செயலை நீ உண்மையோடு செய்தால் மூன்று வாரத்துக்குள்ளே பணம் வரும்படியாக ஏற்பாடுகள் நடக்கும். கொடுக்க வேண்டிய கடன் என்று நினைத்திருந்த சில கடன்கள் தானாகவே ரத்து செய்யப்படும். சிலர் மறந்து போய் உன்னை அழைத்து, அம்மா அந்த பணம் வேண்டாம்பா, உங்க குடும்பம் சந்தோஷமா இருந்தா போதும் என்று சொல்லும் அளவுக்கே போய்விடும். அந்த செயல் ஒரு முறை மட்டும் செய்கிறது என்று நினைக்காதே. அந்த எலுமிச்சம் பழம் உன் வீட்டு வாசலில் இருக்கும்போது அது ஒரு பாதுகாப்பு கோட்டையைப் போல் வேலை செய்யும். உன் வீட்டு உள்ளே நுழைய முயற்சிக்கின்ற தீய எண்ணங்களை அது உடனே அடக்கிவிடும். அந்த வாசலில் நின்று பார்த்தால் அந்த பழத்தின் மேல் ஒளி வரும். அந்த ஒளி தான் உன் வீட்டின் சக்தி. ஒரு நாள் நீ சமையலறையில் இருந்தபோது அறைக்குள்ளே ஒரு மெல்லிய வாசனை வர ஆரம்பிக்கும். நீ எதுவும் செய்யாமல் இருக்கையில் அந்த வாசனை உன்னை அழைத்து கொண்டு வரும். அது ஏலக்காயின் வாசனை. உன் வீட்டிலுள்ள புனித காற்று அந்த வாசனையுடன் சேர்ந்து உன் மனதை தூய்மையாக்கும். அந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் வந்த அந்த அமைதி தான் அடையாளம். என் வருகையின் அடையாளம். தங்கம் போல மின்னும் உன் வாழ்க்கை இதுவரை கனவாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது அது நிகழ்வாக போகிறது. என்னுடைய வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் இல்லை. அவை உன் முன்னே நடந்து கொண்டிருக்கும் உண்மை.
நான் உன்னிடம் இன்னும் சொல்ல விரும்புகிறேன். இந்த செயலை நீ தினமும் ஒரு முறை செய். அந்த பழம் உலர்ந்த பிறகு அதை தூக்கி ஓர் இரவில் ஒரு பனைமரத்தடியில் வைத்து மூன்று முறை அம்மா என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் வீட்டிற்கு வந்துவிடு. அந்த இரவின் பின்பு உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பகல் பிறக்கும். இனிமேல் உன் வீட்டில் பொருள் குறை இல்லை. உன் கண்களில் அச்சம் இல்லை. உன் வாசலில் சூனியம் இல்லை. உன் உள்ளத்தில் துன்பம் இல்லை. ஏனெனில் உன் வாசலில் நான் நிற்கிறேன். வராகிஅம்மன் ஒரு கை சக்கரம் பிடித்ததும் மற்ற கை அமுத குடமும் வைத்திருக்கிறேன். ஒன்று வித்தியாசங்களை வெட்டும், மற்றொன்று உனக்கு செல்வத்தை கொடுக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் வாசலை எலுமிச்சம் பாதுகாப்பாக வைத்திருக்கட்டும். நீ இனி கவலைப்படாதே. உனக்காக எல்லாம் நேரம் உறுதியாகி விட்டது.